Siragadikka Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். முத்து மீனா கிட்ட போயிட்டு பணத்தை எல்லாமே அந்த ஜீவாங்கிறவ கொடுத்துருக்கா என்னுடைய அண்ணனுக்கு. ஜீவா யாரு தெரியுமா? என் அண்ணன் லவ் பண்ணி பணத்தை ஏமாந்தானே அவன் தான் சொல்றாங்க. என்னங்க சொல்றீங்க? ஆமா, ரோகிணியும் மனோஜும் சேர்ந்து பணத்தை வந்து வாங்கியிருக்காங்க. அப்ப இப்ப வரைக்கும் ஒரு ஒரு ரூபாவும் அவங்க பா செலவு பண்ணிட்டு இருக்காங்களே, அது எல்லாமே என் அப்பாவோட பணம் தான் சொல்லிட்டு சொல்றாங்க. இப்பவே போய் நான் அப்பா கிட்ட சொல்ல போறேன்னு சொல்லிட்டு முத்து சொன்னதும் மீனா முதல்ல நடந்தது என்ன, என்ன விஷயன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு தான் அதுக்கப்புறம் போயிட்டு நம்ம எல்லா விஷயத்தையும் சொல்லணும். நம்ம இஷ்டத்துக்கு போய் சொல்லி அது பொய்யும் போயிட்டா அதுக்கப்புறம் மனோஜ் கிட்ட எல்லாம் பதில் சொல்ல முடியாதுன்னு மீனா பேசிட்டு இருக்கிறத அண்ணாமலை கேட்டுறாங்க. உடனே மனோஜை உடனே ஃபோன் பண்ணி வர சொல்றாங்க. மனோஜ் அப்பா, நான் ரொம்பவே முக்கியமான விஷயமா இருக்கேன், மீட்டிங்ல இருக்கேன், என்னால வர முடியாது, இப்போ நீ உடனே வர முடியுமா முடியாதான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவமா சொல்லி கேட்டதும் உடனே முத்து வந்து ரொம்பவே வருத்தத்தில் அப்பா என்ன பாச்சுன்றாங்க. நீ அமைதியே இரு, வீட்டில் இருக்க எல்லாருமே ஒருத்தர் இல்லாத இங்க வரணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி எல்லாரும் வராங்க. உடனே அண்ணாமலை போயிட்டு மனோஜ் கண்ணத்திலே பல்லார் பல்லார்னு அடிக்கிறாங்க. உடனே ரோகிணி அங்கிள், நீங்க என்ன காரணத்துக்காக அவர் அடிக்கிறீங்க, அவர் அப்படி என்ன தப்பு பண்ணாரு சொல்லுங்க, எதுக்காக நீங்க அடிக்கிறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் இந்த விஷயம் உனக்கு தெரியாதா, பணத்தை என்ன பண்ணீங்க சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே மனோஜ் ரோகிணியும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.